Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் எதுவுமே பேசாம ஸ்டாச்சு மாதிரி அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாருக்கும் ரொம்பவே ஷாக்கா இருக்கு. அப்பா எதா இருந்தாலும் பேசுங்கப்பா, உங்க மனசுலயே வச்சுக்கிட்டு இப்படி உட்காந்துருந்தா உங்களை பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்கு, ப்ளீஸ்ப்பா பேசுங்க நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தமா ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதி கிட்ட வந்து, என் கோமதி, நான் என்ன காதலுக்கு எதிரியா சொல்லு, நான் கண்டிப்பா அவளுக்கு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேனா, அப்படி ஒரு வேளை அவளுக்கு காதல் கல்யாணம்னா பண்ணணும்னு தோணியிருந்தா என்கிட்ட சொல்லியிருந்தாவே நான் அதுக்கு அவளுக்கு சம்மதம் சொல்லியிருப்பேன். ஆனால் நல்ல பையனா இருந்திருந்தா கண்டிப்பாக நான் ஓகே சொல்லியிருப்பேன். ஆனால் அதை விட்டுட்டு ஒன்றுத்துக்கு உதவாத அந்த பொறுக்கி குமாரை வந்து காதலிக்கிறேன்னு வந்து எப்படி சொல்லி நிற்கிறான், இதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க. இல்லப்பா, அவ வந்து ஏதோ தெரியாம பண்ணிட்டா, இனி அப்படி ஒரு தப்பு அவ பண்ண மாட்டா, நான் உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்குறேன், அவ அப்படி பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு இருக்காங்க. போதும், எல்லாருமே எனக்கு ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்க, இனி நான் ஏன் உயிரோடு இருக்கணும், எதுக்காக உயிரோடு இருக்கணும் நல்லா சொல்லி பாண்டியன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேச என்ன பண்றது என்ன செய்யறதுன்னு தெரியாம கோமதி ஒரு பக்கம் ரொம்பவே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே ரூமுக்குள்ள போயிட்டு பாண்டியன் நாக் பண்ணிக்கிறாங்க. பாண்டியனை பார்த்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்ல இருக்காங்க. இப்ப பாண்டியன் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.